தெரிய வந்துள்ளது. இந்த ஆபரை ஏற்க, ஒரு வாரம் இறுதிக் கெடு விதித்துள்ள த. வே. க. தலைமை, அதற்கு ஓகே சொன்னால் நேரடி பேச்சு நடத்தலாம், இல்லையேல் களத்தில் சந்திக்கலாம் என கறாராக கூறி விட்டதாகவும் தெரிகிறது. விக்கிரவாண்டியில் நடந்த த. வே. க. முதல் மாநாட்டில், தங்களோடு வருபவர்களுக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதாக அறிவித்தார் அக்கட்சியின் தலைவர் விஜய். இதன் பின்னர் தான் தமிழக அரசியலில் கூட்டணி ஆட்சி என்ற கோஷம் வலுப்பெற்றது. நீண்ட காலமாக தமிழகத்தில் ஆட்சி அதிகாரம் இல்லாமல் இருக்கும் காங்கிரசாருக்கு அந்த ஆசை தொற்றிக் கொண்டதால், த. வே. க. பக்கம் சாய நினைக்கின்றனர். அதிகார பகிர்வு. ஆனால், அதற்கு தடை போடும் விதமாக, காங்கிரசின் டில்லி மேலிடத்திடம் தொடர்ச்சியாக பேசி வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். இந்நிலையில், காங்கிரசை இழுக்க ஒரு பெரிய ஆபரை கொடுத்திருக்கிறது த. வே. க. தலைமை. இது குறித்து த. வே. க. நிர்வாகிகள் சிலர் கூறியதாவது: கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழுக்கு பின் காங்கிரசால் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கவே முடியவில்லை. அத்துடன் தி. மு. க. கூட்டணியில் காங்கிரசுக்கு உரிய மரியாதையும் கிடைக்கவில்லை என அக்கட்சியினர் குமுறி வருகின்றனர். அதிகார பகிர்வு என விஜய் அறிவித்ததால், தி. மு. க. மீது அதிருப்தியில் இருக்கும் காங்கிரசார், தங்கள் கட்சி தலைவர் ராகுலின் ஆலோசகர் பிரவீன் சக்கரவர்த்தி வாயிலாக த. வே. க. வுடன் கூட்டணி பேசி வருகின்றனர். கூட்டணியை விட்டு காங்கிரஸ் விலகினால், சிறுபான்மையினர் ஓட்டுகளை இழக்க வேண்டிய நெருக்கடி தி. மு. க. வுக்கு ஏற்படும். இதை தடுக்க, காங்கிரசாருக்கு இடையில் மோதலை உருவாக்கும் தி. மு. க. மேலிடம், காங்கிரசுக்கு எதிராக தன் கூட்டணி கட்சிகளையும் தூண்டி விடுகிறது. அதன்படிதான், இது நாள் வரை அமைதியாக இருந்த இரு கம்யூஸ்ட் கட்சிகளும் ஒன்று போல, இம்முறை அதிக தொகுதிகளை கேட்போம் என சொல்கின்றன. இதன் வாயிலாக, நீங்கள் வரவில்லை என்றால் கூட்டணி கட்சிகளுக்கு அதிக இடங்கள் கொடுப்போம் என காங்கிரசை மிரட்டி பார்க்கிறது தி. மு. க. மேலிடம். நெருக்கடி. மறுபக்கம், தன் மருமகன் சபரீசனையும், சகோதரி கனிமொழியையும் டில்லிக்கு அனுப்பி ராகுலிடம் பேச வைக்கிறார் ஸ்டாலின். ஆனாலும், அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் கூட்டணி குறித்து பேசாததால், த. வே. க. வுக்கும் ஒருவித நெருக்கடி உருவாகி விட்டது. எனவே தான், கடைசி அழைப்பாக காங்கிரசிடம் த. வே. க. தரப்பில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது, தி. மு. க. கூட்டணியில் வெறும் ஐந்து தொகுதிகளை கூடுதலாக பெற நீங்கள் போராடிக் கொண்டு இருக்கிறீர்கள்.
ஆனால், த. வே. க. தரப்பில் எழுபது தொகுதிகளை தருகிறோம். தேர்தல் வெற்றிக்கு பின் துணை முதல்வர் பதவியும், ஆறு அமைச்சர்கள் பதவியும் கிடைக்கும். உள்ளாட்சிகளில் அப்போதைய தேவைக்கு ஏற்ப ஒதுக்கீடு செய்கிறோம். எம். எல். ஏ.,க்கள் எண்ணிக்கையை பார்த்து ராஜ்யசபா எம். பி.,க்களையும் பிரித்துக் கொள்ளலாம் என சொல்லப்பட்டு இருக்கிறது. தனித்து களம் இறங்குவோம். இதற்கு பதில் சொல்வதற்கு இறுதி கெடுவாக ஒரு வாரம் அவகாசம் தரப்பட்டுள்ளது. ஆபரை ஒப்புக் கொண்டால் இரு கட்சி மேலிடமும் நேரடியாக பேசலாம். இனி திரைமறைவு பேச்சு கிடையாது. இல்லையேல் நாங்கள் தனித்து களமிறங்க தயாராகி விடுவோம் என்றும் காங்கிரஸ் தரப்பிடம் தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் தி. மு. க. கூட்டணியில் அறுபத்து மூன்று தொகுதிகள் ஒதுக்கியதுதான் காங்கிரசுக்கு உச்சபட்சமாக இருக்கிறது. காங்கிரசுக்கு இதுவரை இல்லாத ஆபரை த. வே. க. மேலிடம் கொடுத்திருக்கிறது. ஒருவேளை தி. மு. க. உடனே இருக்க காங்கிரஸ் முடிவெடுத்து விட்டாலும் எங்களுக்கு எந்த பிரச்னையும் இல்லை.
காங்கிரஸ் விஜயுடன் கூட்டணி சேர்ந்தால் பல வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் பொருளாதார ரீதியாக உதவுவதற்கு தாவேக்காவிடம் பணம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இடையில் பார்த்தீர்கள் என்றால் பாண்டிச்சேரி தொகுதியிலும் அல்லது கேரளாவில் நடக்கின்ற எலெக்ஷனிலும் விஜய் பிரசாரத்துக்கு கூப்பிட்டால் செல்லலாம் என்ற பல கட்ட யோசனைகள் இருக்கிறது. இருந்தாலும் டெல்லி மேலிடத்தில் நாற்பது எம்பிக்கள் இருக்கிறார். இன்று என்ன செய்வதென்று தள்ளாடி நிலையில் தான் இருக்கின்றது. பார்க்கலாம் தொடர்ந்து என்ன செய்ய முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்று. அடுத்ததாக இவர் தேசிய ஜனநாயக கூட்டணி முக்கிய தலைவர்கள் தேர்தலில் களமிறங்க தகவல் ஒன்று வந்திருக்கிறத பார்ப்போம் என்று.
வரும் சட்டசபை தேர்தலில் தி.
ம்
மு. வை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக பா.
ம்
ஜ. வியூகம் வகுத்து வருகிறது. இதற்காக கடந்த இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அ. தி. மு. க. உடன் கூட்டணி அமைத்தது. அதைத் தொடர்ந்து தே. ஜ. கூட்டணியில் பா. ம. க., அ. ம. மு. க., த. மா. க. உள்ளிட்ட கட்சிகள் இணைந்துள்ளன. தே. மு. தி. க., புதிய தமிழகம் கட்சிகளை சேர்க்க பேச்சு நடந்து வருகிறது.
புதிய தமிழகம் கட்சிகளை சேர்க்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது.
தே. ஜ. கூட்டணியில் அ. ம. மு. க. இணைந்தாலும் அக்கட்சியின் பொதுச்செயலர் தினகரன் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துள்ளார். அதுபோல பா. ஜ. வில் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையும் தேர்தலில் போட்டியிட விரும்பாமல் ஆறு தொகுதிகளுக்கான தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்தும் விலகி இருக்கிறார். இந்நிலையில் சட்டசபை தேர்தலில் கூட்டணி கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் போட்டியிட வேண்டும். அப்போது தான் தே. ஜ. கூட்டணி மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி.
முக்கிய தலைவர்கள் போட்டியிடாமல் ஒதுங்கினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியதாக தெரிகிறது.
இது தொடர்பாக பா. ஜ. நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது லோக்சபா தேர்தலில் இரண்டாவது முறையாக பா. ஜ. தோற்றது. அதன்பின் நிதின் கட்கரி தலைவரானதும், இனி வரும் சட்டசபை, லோக்சபா தேர்தல்களில் முக்கிய தலைவர்கள் அனைவரும் போட்டியிட வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்தே இரண்டாயிரத்து பதினான்கு லோக்சபா தேர்தலில் அருண் ஜெட்லி போன்ற முக்கிய தலைவர்கள் போட்டியிட்டனர். சமீபத்தில் பா. ஜ. தேசிய தலைவர் நிதின் நபின் தலைமையில் டில்லியில் நடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் இதை நினைவுபடுத்தி பேசியுள்ளனர். வரும் ஐந்து மாநில சட்டசபை தேர்தலிலும் முக்கிய தலைவர்களை களமிறக்க வேண்டும் என முடிவெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் தே. ஜ. கூட்டணியில் உள்ள முக்கிய தலைவர்கள் கண்டிப்பாக களமிறங்க வேண்டும் என அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறு அவர் கூறினார்.
அமித்ஷா எல்லாம் கிளம்புறங்கப்பா, ஸ்டாலினுக்கு கிடைக்க போது பூஜ்ஜியமே, ராஜ்யம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு பழனிசாமி. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். முறைகளில் சிக்கும் சிக்கும் அமைச்சர் தியாகராஜன் ஆதரவாளர்கள் தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு நெருக்கடி. அப்படி ஒரு செய்தி வெளியா இருக்கு, பார்ப்போம்.
கடியை ஏற்படுத்தியுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு பின் ஆட்சிக்கு வந்த தி. மு. க. வின் அமைச்சரவையில் ஆரம்பத்தில் அசைக்க முடியாத அமைச்சராக தியாகராஜன் வலம் வந்தார். ஆங்கில புலமை, அதிகம் படித்தவர் என சுட்டிக்காட்டப்பட்டார். இவரது சம்மதத்திலேயே மதுரையில் கலெக்டர், மாநகராட்சி கமிஷனர், போலீஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். அச்சமயத்தில் நடந்த மாநகராட்சி தேர்தலிலும் தி. மு. க. பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது. மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் அமைச்சர் மூர்த்தி, மாநகராட்சி எல்லைக்குள் இருந்த நகர் வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் எம். பி. பொன் முத்துராமலிங்கம், நகர் செயலாளர் தளபதி எம். எல். ஏ. ஆகியோர் கோலோச்சிய போதும் இவர் பவர் சென்டராக இருந்தார். மாநகராட்சி மேயர் ஆனாலும் அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட செயலாளர்களை மீறி கட்சிக்குள் அறிமுகமே இல்லாத கவுன்சிலர் இந்திராணியை மேயராக கொண்டு வந்தார். மார்க் கம்யூ. க்கு துணை மேயர் பதவி வழங்கியதிலும் இவரது அரசியல் இருந்தது. மாநகராட்சி மண்டல தலைவர்கள், நிலை குழு தலைவர்கள் என அவரது ஆதரவாளர் களுக்கே பதவிகள் வாரி வழங்கப்பட்டன. நகர் செயலாளர் தளபதியாக இருந்தாலும் தி. மு. க. தலைமையில் இருந்த செல்வாக்கால் கட்சி நிர்வாகத்திலும் அமைச்சரின் மத்திய தொகுதியில் வட்டம், பகுதி செயலாளர் பதவிகளை ஆதரவாளர்களுக்கு பெற்றுத்தந்தார்.
அமைச்சரின் நெருங்கிய வட்டத்தில் இருந்த அப்போதைய மேயரின் கணவர் பொன்வசந்த், அமைச்சரின் உதவியாளர்கள் பாலாஜி, இலக்குவணன், முன்னாள் துணை மேயர் மிசா பாண்டியன் ஆகியோரின் மறைமுக கட்டுப்பாட்டில் தான் மாநகராட்சி, மாவட்ட நிர்வாகம் இருந்தது. ஆனால் தி. மு. க. குடும்பம் குறித்து தியாகராஜன் பேசியதாக வெளியான சர்ச்சை ஆடியோ சம்பவத்திற்கு பின் அவரது செல்வாக்கு கட்சிக்குள் குறையத் தொடங்கியது. மதுரையில் அமைச்சர் மூர்த்தியின் கை ஓங்கியது. மாநகராட்சியில் ரூபாய் நூற்று ஐம்பது கோடி சொத்துவரி முறைகேட்டில் சிக்கியது பெரும்பாலும் அமைச்சர் தியாகராஜனின் ஆதரவாளர்களே. இதில் மேயர் இந்திராணி, மண்டல தலைவர் பாண்டிச்செல்வி, வரிக்குழு தலைவர் விஜயலட்சுமி உள்பட பலர் பதவிகளை இழந்தனர். மேயரின் கணவர் பொன் வசந்த் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். நேற்று முன்தினம், அமைச்சரிடம் ஓராண்டிற்கு முன்பு வரை உதவியாளராக பணிபுரிந்த பாலாஜி மோசடி வழக்கில் மனைவியுடன் கைதாகி உள்ளார். இது, எதிர்க்கட்சிகள் விமர்சனத்திற்கு உள்ளாகி அமைச்சருக்கும், தி. மு. க.விற்கும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. பலரை சிக்க வைக்கப் போகும் பாலாஜி தி. மு. க.வினர் கூறியதாவது. அமைச்சரிடம் நெருக்கமாக இருந்த மாஜி உதவியாளர் பாலாஜி உள்ளிட்ட மூவர் வைத்தது தான் மாநகராட்சிக்குள் சட்டமாக இருந்தது. மேயருக்கு உதவியாளராக அர்ச்சனா என்பவரை அமைச்சர் நியமித்தார். மேயர் ராஜினாமா செய்த நிலையிலும் அவருக்கு இப்போதும் மாநகராட்சி சம்பளம் வழங்கப்படுகிறது. இவர்கள் மூலம் தான் பெரிய நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் தொழில் நடத்துவோர், கட்டுமான நிறுவனங்கள் தொடர்பான நிதி முறைகேடுகள்.
ஹலோ, உங்களுடைய உங்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் இந்த தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டால் அறிவிக்கலாம்.
அந்த சம்பவத்தில் தான் தற்போது பாலாஜி கைது செய்யப்பட்ட வழக்கில் புகார் அளித்த பிரபல கட்டுமான நிறுவன உரிமையாளரும் பாதிக்கப்பட்டார். அமைச்சருடன் இருந்த பலர் அவரது பெயரை கூறி முறைகேடுகளில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இது தெரிந்து டென்ஷன் ஆகி முன்னாள் உதவியாளர், கட்சி ஐ. டி. முன்னாள் நிர்வாகி, தற்போதைய மாநில நிர்வாகிகள் இருவர், இரண்டு கவுன்சிலர்கள் உள்ளிட்டோரை விரட்டியடித்துவிட்டார். அவர்களில் பலர் மீது புகார்கள் உள்ளன. விரைவில் அவர்களும் சிக்குவர். தற்போது கைதான பாலாஜியின் வாக்குமூலத்தில் மேலும் சிலர் கைதாகும் வாய்ப்பு உள்ளது என்றனர். அமைச்சர் ஆதரவாளர்கள் கூறுகையில், அமைச்சர் மனதில் உள்ளதை அப்படியே பேசக்கூடியவர். யாரையும் சீக்கிரம் நம்பிவிடுவார். கூடவே இருப்பவர்கள் தவறு செய்தது தெரிந்தால் உடனே விரட்டி விடுவார். கைது செய்யவும் சிக்னல் கொடுத்து விடுவார். கட்சி தலைமையிடம் சரியாகவே.
என்ன செய்ய, பச்சை பிள்ளையாக இருந்திருக்கீங்க. என்ன டாஸ்மாக் ஊழியருக்கு மட்டும் கரிசனம், பழனிசாமி மீது அதிமுக மீது அதிருப்தி. என்ன ஐயா, டாஸ்மாக் ஊழியருக்கு மட்டும் நீங்கள்
இரண்டாயிரத்து இருபத்து ஒன்று தேர்தலில் அரசு ஊழியர்களின் ஓட்டுகளை வாங்க ஏராளமான வாக்குறுதிகளை தி. மு. க. கொடுத்தது. ஆனால், எதையுமே நிறைவேற்றாததால் அரசின் பல்துறை பணியாளர்களும் தினமும் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இதற்கிடையில் அரசின் நடவடிக்கையால் ஆசிரியர்களின் போராட்டம் மட்டும் வாபஸ் பெறப்பட்டது. ஆனால், முதல்வர் ஸ்டாலினின் துறையிலேயே பல கோரிக்கை களை முன்வைத்து மாற்றுத் திறனாளி மாணவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மின்வாரிய சங்கங்களும் போராட்டம் அறிவித்துள்ளன. இவை எதற்குமே எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் பழனிசாமி ஆதரவு கொடுக்கவில்லை. போராட்டங்களை கண்டுகொள்ளவும் இல்லை. இந்நிலையில், டாஸ்மாக் பணியாளர்களுக்கு மட்டும் ஆதரவு தெரிவித்து அ. தி. மு. க. பேரணி நடத்தப்படும் என பழனிசாமி அறிவித்து உள்ளார். டாஸ்மாக் பணியாளர்களுக்கு மட்டும் ஆதரவாக போராட்டத்தை அறிவித்து, இதர துறை அமைப்புகளை கண்டுகொள்ளாமல் இருப்பது சரியல்ல. இது அரசு ஊழியர்களிடம் அ. தி. மு. க.வுக்கு எதிரான மனநிலையை உருவாக்கியுள்ளது. ஏற்கனவே பெருவாரியான அரசு ஊழியர்களின் சங்கங்களை சாதுர்யமான பேச்சால் தி. மு. க. தங்கள் பக்கம் இழுத்துள்ளது. இந்நிலையில், டாஸ்மாக் ஊழியர்களுக்கு ஆதரவாக பேரணி நடத்தும் அறிவிப்பால் அரசு ஊழியர்களின் ஆதரவை பழனிசாமி இழக்கக்கூடும். எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுமக்கள் எதிர்பார்க்கும் மதுவிலக்கு கொள்கையை தேர்தல் வாக்குறுதியாக அளிக்க கட்சி நிர்வாகிகள் பலரும் பழனிசாமியிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். அதை ஏற்காதது போல டாஸ்மாக் பணியாளர் களுக்கு ஆதரவாக பேரணி நடத்துவது பொதுமக்கள் மத்தியில் அ. தி. மு. க.வுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். இவ்வாறு அவர்கள் கூறினர். செய்தியை கேட்டதற்கு நன்றி. தொடர்ந்து செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்து ஒன்று சட்டசபை தேர்தலில் தி. மு. க. கூட்டணியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சிக்கு மூன்று, மனிதநேய மக்கள் கட்சிக்கு இரண்டு என தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. இவற்றில் ம. ம. க. மட்டும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வென்றது. முஸ்லிம் லீக் போட்டியிட்ட மூன்று தொகுதிகளிலும் தோல்வி அடைந்தது.
நேற்று லீவு, நாளைக்கு தரேன். நேற்று லீவு, நாளைக்கு தரேன்.
வரும் சட்டசபை தேர்தலில் எஸ். டி.
இல்லை, இருப்பேன்.
பி. ஐ. கட்சியும், தமிமுன் அன்சாரியின் மனிதநேய ஜனநாயக கட்சியும் தி.
தரேன் தரேன்.
மு. கூட்டணியில் இணைய பேச்சு நடத்தி வருகின்றன. சிறுபான்மையினர் ஓட்டுகளை நடிகர் விஜயின் த. வே. க. பிரிக்கும் என தி. மு. க. கருதுவதால் முஸ்லிம் கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வர விரும்புகிறது.
கடந்த தேர்தலில் முஸ்லிம் லீக், ம. ம. க. ஆகிய இரு கட்சிகளுக்கு ஒதுக்கிய ஐந்து தொகுதிகளை இப்போது நான்கு முஸ்லிம் கட்சிகளுக்கும் பகிர்ந்தளிக்க தி. மு. க. முடிவு செய்துள்ளது. அதன்படி முஸ்லிம் லீக் கட்சிக்கு இரு தொகுதிகளும், மற்ற கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதியும் கிடைக்கும். இதனால் தி. மு. க. கூட்டணியில் உள்ள முஸ்லிம் கட்சிகள் அதிருப்தி அடைந்துள்ளன. இதற்கிடையே ம. ம. க. தலைவர் ஜவாஹிருல்லா ஐந்து தொகுதிகள் வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக முஸ்லிம் லீக் நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: தமிழகத்தில் முஸ்லிம்கள் பத்து சதவீதம் உள்ளனர். அதன்படி முஸ்லிம்களுக்கு இருபத்து நான்கு தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். தி. மு. க. வின் பிரதான ஓட்டு வங்கியே முஸ்லிம்கள் தான். சிறுபான்மையினர் ஓட்டுகள் இல்லையெனில் தி. மு. க. வுக்கு வெற்றி என்பது சாத்தியமில்லை. எனவே முஸ்லிம் கட்சிகளுக்கு குறைந்தது பத்து தொகுதிகளாவது ஒதுக்க வேண்டும். அப்போது தான் முஸ்லிம்களின் ஓட்டுகள் முழுமையாக தி. மு. க. வுக்கு கிடைக்கும். தி. மு. க. கூட்டணியில் புறக்கணிக்கப்படுகிறோம் என நினைத்தால் முஸ்லிம் இளைஞர்களின் ஓட்டுகள் சிதறும். இதை தி. மு. க. தலைமை உணர வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். செய்தி.
பழைய பிரச்சனை செய்த பிரச்சனை. சிகிச்சை தலைவர் செய்தியால் வந்த சிக்கல் என்னது? நிருபர் நிலைமைகள். குளிர் குளி குடிநீர் பாட்டில்கள் மைக்ரோ பிளாஸ்டிக் கலப்பு. மத்திய அரசு என்ன சொல்கிறார்? விசிகா மாவட்ட செயலாளர் நியமனத்தில் இனி மாற்றம் எதுவும் இல்லை.
மனமுவந்து நிர்வாகிகள் ஏற்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கை: விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மறுசீரமைப்பு பணிகள் மெல்ல மெல்ல நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. மாவட்டம், மண்டலம், மாநில நிர்வாகத்துக்கு அவ்வப்போது பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்டது. அதனால் சில நாட்களில் மாவட்ட நிர்வாக பொறுப்புகள் அனைத்தையும் அறிவித்தாக வேண்டும். ஓய்வு, உறக்கமின்றி பல்வேறு சுமைகளுக்கு இடையே இந்த பணிகளுக்கும் நேரம் ஒதுக்க வேண்டியுள்ளது. தினமும் பதினைந்து மணி நேரம் பொது மக்கள், நிர்வாகிகளை சந்திப்பதிலேயே செலவாகிறது. எனவே என்னை நேரில் வந்து சந்தித்து நெருக்கடி தருவதை நிர்வாகிகள் தவிர்க்க வேண்டும். அறிவிக்கும் பொறுப்புகளை மனமுவந்து ஏற்று பணியாற்ற வேண்டும். அதில் மாற்றம் செய்வதாக இருந்தால் தேர்தலுக்கு பின் ஆற, அமர பேசி முடிவு செய்வோம். தமிழகம் முழுதும் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கும் மாவட்ட செயலர்கள் அறிவிப்பு முடிந்து விட்டது. அதில் மாற்றம் ஏதுமில்லை. அதுவே இறுதியானது. காரைக்குடி மாவட்ட செயலர் தேன்மொழி மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலராகவும், திண்டிவனம் மாவட்ட செயலர் நாகராஜன் மண்டல துணை செயலராகவும் நியமிக்கப்பட்டு உள்ளனர்.
இருவரையும் அந்த பொறுப்பிலிருந்து விடுவித்ததற்கு நானே முழு பொறுப்பேற்கிறேன். அவர்கள் இருவரும் எனக்காக இதை பொறுத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது.
நிக்கிட்டாரு நிக்கிட்டாரு. என்ன குடிநீர் பாட்டில்? குடிநீர் பாட்டில்களில் மைக்ரோ பிளாஸ்டிக் கலப்பு, மத்திய அரசு ஏதோ சொல்லியிருக்காங்களே, அப்போ என்னன்ட்டு.
என மத்திய அரசு சென்னை உயர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. பிறந்த குழந்தைகளின் நஞ்சுக்கொடியில் மைக்ரோ பிளாஸ்டிக் எனும் பிளாஸ்டிக் நொந்துகள் கண்டறியப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. இது தொடர்பாக சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் என். சதீஷ்குமார், டி. பரத சக்கரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வு தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த போது, மத்திய சுகாதார அமைச்சகம் சார்பில் வழக்கறிஞர் வே. சந்திரசேகரன் ஆஜராகி, இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர ஆணையத்தின் அறிக்கையை தாக்கல் செய்தார். அதில் கூறப்பட்டுள்ளதாவது: ஹிமாச்சல் பிரதேசம், ராஜஸ்தான், சண்டிகர், ஹரியானா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் குடிநீர் பாட்டில்களின் மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டன. இதில் மைக்ரோ பிளாஸ்டிக் இருப்பது கண்டறியப்பட்டு உள்ளது. அதேபோல் பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளில் பொதிந்து விற்கப்படும் உப்பு, சர்க்கரையிலும் மைக்ரோ பிளாஸ்டிக் கண்டறியப்பட்டு உள்ளது. பாக்கெட்டுகளில் பொதிந்து விற்கப்படும் உப்பு, சர்க்கரையை உண்ணுவதால் உடல் நலத்தில் ஏற்படும் பாதிப்பு குறித்து கூட்டம் நடத்தப்பட்டு உள்ளது. ஆய்வுகள் விரைவில் முடிக்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது. இதை பார்வையிட்ட நீதிபதிகள், குடிநீர் பாட்டில்களில் எச்சரிக்கை வாசகங்கள் இடம்பெற செய்ய குடிநீர் பாட்டில் உற்பத்தி நிறுவனங்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என உத்தரவிட்டு.
குடிநீர் பாட்டில் எச்சரிக்கை பாருங்க, எப்படியெல்லாம் போதும். மக்கள் நிராகரித்த பின் விளம்பரம் தேடுவது ஏன்? பிரசாந்த் கிஷோருக்கு உச்ச நீதிமன்றம் குட்டு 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 வச்சிருக்கு. பாப்பேன் என்னன்ட்டு.
ஆனால் நீதிமன்றத்தை நாடி விளம்பரம் தேட பார்க்கிறீர்களா என கண்டித்து மனுவை தள்ளுபடி செய்தது. பீகார் சட்டசபைக்கு கடந்தாண்டு நவம்பரில் நடந்த தேர்தலில் பா. ஜ. தலைமையிலான தே. ஜ. கூட்டணி வெற்றி பெற்றது. நிதிஷ்குமார் முதல்வராக பொறுப்பேற்றார். இந்த தேர்தலில் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி முதன்முறையாக போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் படுதோல்வி அடைந்தது. விதிமீறல். இந்நிலையில் நடந்து முடிந்த தேர்தலை ரத்து செய்யக் கோரி உச்ச நீதிமன்றத்தில் பிரசாந்த் கிஷோர் மனு தாக்கல் செய்தார்.
அதன் விவரம் பீகார் சட்டசபை தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன் துவங்கப்பட்ட மகிளா ரோஜ்கர் யோஜனா திட்டத்தின் கீழ் பெண்களின் வங்கி கணக்குகளில் நேரடியாக பத்தாயிரம் ரூபாய் செலுத்தப்பட்டது. இது தேர்தல் நடத்தை விதி மீறல். எனவே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப் பிரிவு நூற்று இருபத்து மூன்றின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும், தேர்தலின் போது பீகார் மாநில சுய உதவிக் குழுக்களை சேர்ந்த ஒன்று. எண்பது லட்சம் பெண்கள் மாநில அரசால் ஓட்டுச்சாவடியில் நிறுத்தப்பட்டனர். இதுவும் தேர்தல் நடத்தை விதி மீறல். பீகாரில் தேர்தல் நேர்மையாக நடக்கவில்லை. எனவே, மீண்டும் புதிதாக தேர்தல் நடத்த உத்தரவிட வேண்டும். இவ்வாறு மனுவில் கோரப்பட்டு இருந்தது. நிவாரணம். இந்த மனு, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு பீகாரில் உள்ள இருநூற்று நாற்பத்து மூன்று சட்டசபை தொகுதிகளில் இருநூற்று நாற்பத்து இரண்டு இடங்களில் போட்டியிட்ட ஜன் சுராஜ் கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. உங்களுடைய கட்சி எத்தனை சதவீதம் ஓட்டுகள் பெற்றது? மக்கள் உங்களை நிராகரித்தவுடன் நீதிமன்றத்தை நாடி நிவாரணம் பெற விரும்புகிறீர்கள். இது கண்டிக்கத்தக்கது. திட்டங்களை எதிர்த்து மனு தாக்கல் செய்ய வேண்டும் எனில், தேர்தலுக்கு முன்பே செய்திருக்க வேண்டும். ஆனால், நீங்களோ, நடந்து முடிந்த தேர்தலை ரத்து செய்யக்கோரி மனு தாக்கல் செய்கிறீர்கள். இதை ஏற்றுக் கொள்ள முடியாது. மனுவை தள்ளுபடி செய்கிறோம்.
மனு தள்ளுபடி ஆயிருச்சு, மனு தள்ளுபடி ஆயிருச்சு. வணக்கம் வணக்கம் வணக்கம். யார் பேசுகிறாங்க பார்ப்போம். எங்கே பேசுகிறீங்க? யார் பேசுகிறீங்க?
பத்து.
கைவிட்ட
மாநிலங்கள் வேற எந்த மாநிலமே இல்லை, தமிழ்நாடு தான். இந்த அளவுக்கு கூடுதலாக இடம் கொடுப்பதற்கான திமுகவை அவர்கள் முற்றுவதற்கு
போச்சா, வட போச்சா. வணக்கம். யாரோ லைக் பண்ணியிருக்கீங்க, உங்கள் பொண்ணான கையால் லைக் பண்ணியிருக்கீங்க. Thank you தேங்க்யூம்மா, thank you thank you thank you தேங்க்யூம்மா, thank you thank you தேங்க்யூம்மா.
தங்களது விருப்ப மனுக்களை நண்பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை பெற்றுக்கொள்ளலாம் என்று.
ஆலயா காட்டன் ட்ரெண்டிங் வேட்டிகள், ஷர்ட்டுகள்.
ஆஹ்
சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே டயர் வெடித்து கார்.
பாகம் என ஒவ்வொரு அமைப்புக்கும்.
திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி. ஆனால் காலத்தினுடைய
திரு வனிதா சீனிவாசன்.
அவர் இப்போது கட்சி ஆரம்பித்திருக்கிற நடிகரோடு சேர்ந்து நிற்கிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது.
Live news Tamil.
அம்மா தான் அறிவிக்கணும் அதை. அம்மா.
அவர்களிடத்துல தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல முடிவினை அம்மா அறிவிப்பார்.
வர தேர்தலில் நீங்க போட்டியிடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது கோரிக்கை?
கண்டிப்பா வலியுறுத்தணும், வலியுறுத்தி இருக்கிறோம்.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
நீ கண்டிப்பா ஆனா ஆலோசிக்கப்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க தேர்தலில் போட்டியிடணும், ஆதரவாளர்களும் போட்டியிடணும்னு சொல்லியிருக்கிறோம். அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
காலம் ரொம்ப கம்மியா இருக்கு, எந்த நேரத்துல தேர்தல் தேதி அறிவிக்கலாம்னு இந்த சூழ்நிலையில என்ன சொல்லுவாங்க?
இல்லப்பா பரவாயில்ல, இருக்கலாம் டைம் பரவ பரவாயில்ல, அதுக்கு என்ன இருக்கு, உரிய நேரத்தில் நல்ல பதில் கிடைக்கும்.
உங்களுக்கு பர்டிகுலரா என்ன சொன்னாங்க? தொகுதியில போய் வேலையை பாருங்க அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல இல்ல தன்னுடைய ஆதரவாளர்கள் இந்த தேர்தலில் களத்துல இருப்பாங்க,
இல்ல உங்களுக்கு நீங்க போட்டியிடுவீங்களா?
போட்டியிடுவாங்க கண்டிப்பா.
போட்டியிடுங்கள், சசிகலா ஆலோசனை கூட்டம் என்று தெரிகின்றது.
திமுக பதினைந்தாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த கோட்டை பகுதி செயலாளர்.
மணப்பெண்ணின்.
பிரபல.